என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ரெண்டு கொடுமை தலையை விரிச்சு போட்டு ஆடிக்கிட்டு இருந்துச்சான். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு நிம்மதியாக வர முடியுதா? அங்கே ஏதாவது ஒரு பூமர் ஆண்டி கிட்ட சிக்கிட்டு படாத பாடுபட வேண்டியதாக இருக்குது. அப்படியே அந்த ஆண்டியை கண்டுக்காத மாதிரி போனாலும் அந்த ஆண்டி கண்டுபிடிச்சி நம்மளை கூப்பிட்டுரும். என்ன உமா கண்டுக்காம போற?
ஆத்தா! எப்படி? வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
நம்மளை கூப்பிட்டுட்டு சும்மா இருக்க முடியாமல் ஒரு கொஸ்டின் வேறு கேட்பாங்க. என்ன பண்ணுற அப்படின்னு. ஆண்டி வேலைக்கு போகிறேன் ஆண்டி அப்படி சொன்னோன்னா போதும், அவ்வளோதான். அதுக்கு ரத்த கொதிப்பு ஏறிடும். எது வேலைக்கு போறியா? யாரை கேட்டு வேலைக்கு போகிற? உன் புருஷன் ஓகே சொல்லிட்டானா? புள்ளக்குட்டியை வீட்டில் யார் பார்த்துக்கிறா? வீட்டு வேலையில யார் பாப்பா? நான் வேலைக்கு போகிறதுல உங்களுக்கு என்னடா பிரச்சனை?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அதே ஆண்டியை வேறு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணோன்னா அப்பயும் ஒரு கொஸ்டின் ரெடியாக கேட்பாங்க. இப்போ என்னம்மா பண்ணுற? வீட்டில் இருக்கியா ஆண்டி? வீட்டில் இருக்கியா? இந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரும் வேலைக்கு போனாதான் குடும்பத்தை ஓட்ட முடியும். இந்த வாய் தான் அன்னைக்கு ஏன் வேலைக்கு போகிறேன்னு கேட்டுச்சு.
அது வேற வாயி, இது நார வாயி.
அப்புறம் ஆண்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்களா? நான் வீட்டில் சும்மா இருக்கேன்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும் thank you so much.